பங்குச் சந்தையில் கோடிகளில் சம்பாதித்த முருகன் ஒரு புத்திசாலி. காலை 5 மணிக்கு தள தளவென்று விடியும் வேளையில் ஒரு போலீஸ் வண்டி வேகமாக முருகனின் வீட்டிற்கு வந்தது. வண்டியிலிருந்து இறங்கிய காவல் அதிகாரிகள் வேக வேகமாக நடந்து முருகனின் வீட்டின் கதவை தட்டுகின்றனர். முருகனின் அப்பா சதாசிவம் அரை தூக்கத்தில் எழுந்து நடந்து வந்து கதவை திறக்க போலீஸ் அவரை கையும் களவுமாக பிடித்து வண்டியில் ஏற்ற முயல்கின்றனர். சதாசிவம் அலறல் சத்தம் வீட்டில் இருந்த எல்லோரும் எழுந்து ஓடிவர சதாசிவனின் மனைவி மீனா, ஐயா எதுக்குங்கய்யா இப்படி செய்றீங்க என்று அழுகை குரலோடு கேட்க, போலீஸோ, உன் புருஷன் அவன் கூட்டாளியோட சேர்ந்து 100 கோடி வங்கி மோசடி பண்ணியிருக்கான், உன் புருஷன் தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கான், அவன் கூட்டாளியை தேடிட்டு இருக்கோம், இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சதாசிவத்தை இழுத்துட்டு போறாங்க. சதாசிவமோ, ஐயா நான் எந்த தப்பும் பண்ணலையா அப்படின்னு சொல்லி அழுக போலீஸ் துளி கூட கண்டுக்கல. காலை பொழுது விடியுது. மீனா தன்னோட பிள்ளை முருகனை தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறா. ஐயா என் புருஷன் இங்க கூட்டிட்டு வந்தாங்க, எங்கேயா இருக்காரு அப்படின்னு கேட்க காவலர் ஒருவர், அம்மா இங்கெல்லாம் வரக்கூடாது, போ போ என்று விரட்டி அடிக்க என்ன செய்வதுன்னு தெரியாம சாலையோரம் இருக்கும் மரத்தடியில் அழுது கொண்டே உட்கார்ந்தாள் மீனா. ஏதும் அறியாத அந்த சின்ன குழந்தை முருகனோ தனது தாயான மீனாவின் முகத்தை பார்த்து சிரிக்கிறான். இவ்வளவு விஷயத்திற்கு காரணம் கருணாகரன் என்ற சதாசிவனின் வியாபார கூட்டாளி. அவன் செய்த அந்த செயலில்தான் இது நடந்தது. கருணாகரன் மட்டுமே செய்த குற்றத்தால் சதாசிவம் சிறையில் தள்ளப்பட்டான். கருணாகரன் 2 வருடங்களாக யார் கண்களிலும் படாமல் ஒரு விபத்தில் இறந்து போகிறான். சதாசிவனும் தப்பிக்க வழியே இல்லாமல் போனது. மீனா எவ்வளவோ முயற்சித்து தன் கணவனை காப்பாற்ற முடியவில்லை. கோர்ட் தீர்ப்பு வந்தது. சதாசிவத்தின் சொத்துக்கள் முடக்கப்பட்டன. சதாசிவத்திற்கு 30 ஆண்டுகள் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. மீனா நீதிமன்றத்தின் வாசலில் 3 வயது மகனான முருகனை கையில் பிடித்தபடி நிற்கதியாய் நிற்கிறாள். வீடு வாசல் சொத்து என எதுவும் இல்லாமல் தன் பிள்ளையை மட்டுமே இறுக பற்றி கொண்டு நிற்கிறாள். முருகனோ ஏதும் அறியாத தன் தாயின் முகத்தை அன்னார்ந்து பார்க்கிறான். சொந்த பந்தங்கள் கூட இவர்களை ஏறெடுத்து பார்க்கவில்லை. தன் சொந்த வீடு, நிலம், வயல் என எல்லாம் பறிபோன நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் தான் வசித்து வந்த வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோயிலின் வாசலில் தன் மகன் முருகனோடு உட்கார்ந்திருக்கிறாள் மீனா. அவ்வழியே வந்த சந்திராவும் சபாபதியும் மீனாவின் வீட்டு பண்ணையில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள். மீனாவும் முருகனும் நிற்கதியாய் நிற்பதை பார்த்து மனம் நொந்து, அம்மா உங்களுக்கா இந்த நிலை வரணும் என்று சொல்லபடி வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு போலான்னு கூப்பிட்டு போறாங்க. மீனாவோ தன் நிலையை நினைத்து அழுகிறாள். வானம் குமுற இருட்டுடன் மேகம் சூழ மழை பொழிகிறது. சிவன் கோவிலில் மணி அடிக்கிறது. முருகனோ அம்மா என்று கூற தன் முந்தானையில் முருகனின் தலையை மூடிக்கொண்டு சந்திராவின் வீட்டிற்கு செல்கின்றனர். நாட்கள் செல்கின்றன. மீனாவோ முருகனை வளர்க்க சபாபதி, சந்திரா இவர்களுடன் சேர்ந்து பண்ணை வேலைக்கு செல்கிறாள். நாட்கள் அதிகமாக அதிகமாக முருகன் இப்பொழுது 12வது படித்துக் கொண்டிருக்கிறான். இதற்கு மேல் படிக்க வைக்க முடியவில்லை மீனாவால். முருகன் தன்னுடைய படிப்பை விட்டுவிட்டு வேலைக்கு செல்ல இருக்கிறான். ஒரு 2 வருடமாக பண்ணை வேலையை செய்து பணம் சம்பாதிக்க துவங்குகிறான். அது அவனுக்கு போதுமானதாக இல்லை.
அவன் சம்பாதித்த பணத்தில் 2 மாடுகளை வாங்கி அதை பராமரித்து அதன் மூலம் தன்னுடைய வேலையை தொடர்ந்தான் முருகன். நாட்கள் ஆக ஆக 2 மாடு 5 ஆனது, 5 10 ஆனது. 10 வருடத்தில் முருகனோ ஒரு மாட்டு பண்ணையை வைத்து பால் வியாபாரம் செய்து மாதம் நல்ல வருமானம் ஈட்டும் அளவிற்கு வந்துவிட்டான். முருகனுக்கு இப்பொழுது 27 வயது. சொந்தமாக மாட்டுப் பண்ணையில் நல்ல வருமானம் ஈட்டும் தொழிலை செய்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு திருமணமாகிறது. முருகனின் மனைவியின் பெயர் கலா. கலா கல்லூரி படிப்பை முடித்த 3 வருடத்திலேயே திருமணமானது. கலா படித்ததோ காமர்ஸ். இருவரும் இப்பொழுது மாட்டுப் பண்ணையில் வேலை செய்து மாதம் நல்ல ஒரு தொகையை வருமானமாக ஈட்டிக் கொண்டிருக்கின்றனர். கலா இந்த தொழிலை விரிவுபடுத்தும் நோக்கத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அரசு நடத்தும் தொழில் முன்னேற்றம் கூட்டத்தில் கலந்து கொண்டு தொழிலை விரிவுபடுத்துவதை கற்றுக்கொண்டு அதை செய்ய துவங்குகின்றனர். பண்ணையில் உற்பத்தி செய்யப்படும் பாலை வைத்து மதிப்பு கூட்டும் பொருட்களை உற்பத்தி செய்து கூடுதல் விலைக்கு விற்பனை செய்ய இப்பொழுது அதிக வருமானத்தை ஈட்டுகின்றனர் முருகன் மற்றும் கலா தம்பதியினர். இப்பொழுது 10 மாடுகள் இருந்த நிலையில் 25 மாடுகள் வைத்து 10 பேருக்கு வேலை கொடுக்கும் நிலையில் கலா மற்றும் முருகன் இருக்கின்றனர். இந்த வருமானத்தை மேலும் முதலீடு செய்ய இவர்களுக்கு ஒரு யோசனை வந்தது. அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற இலவச ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு பங்குச்சந்தை முதலீடு பற்றி கற்றுக்கொண்டனர். பங்குச்சந்தை முதலீடு இவர்களுக்கு ஆரம்பத்தில் புரியாமல் இருந்த நிலையில் இவர்கள் இருவரும் திறன்பட கற்றுக்கொண்டு அவர்கள் பண்ணையில் இருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை முதலீடு செய்ய ஆரம்பிக்கின்றனர். அவர்கள் செய்ய துவங்கியது Value Investing என்று சொல்லக்கூடிய அடுத்த 10-15 வருடங்களில் மக்களின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நிறுவனங்களின் பங்குகளை வாங்க துவங்குகின்றனர். அடுத்த 10-15 வருடங்கள் கழித்து முருகன் மற்றும் கலா முதலீடு செய்த இந்த நிறுவனங்களின் வளர்ச்சி தன் தொழிலிலிருந்து கிடைத்த வருமானத்தை விட அதிகமான வருமானமாக கிடைத்தது. அடுத்த 10-15 வருடங்கள் கழித்து முருகன் மற்றும் கலா முதலீடு செய்த இந்த நிறுவனங்களின் வளர்ச்சி தன் தொழிலில் இருந்து கிடைத்த வருமானத்தை விட அதிக வருமானம் கிடைத்தது. அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். கலாவும் முருகனும் எப்படி இந்த வேல்யூ இன்வெஸ்டிங் முதலீட்டு தந்திரத்தை கற்றுக்கொண்டனர்? வேல்யூ இன்வெஸ்டிங் என்றால் என்ன? பணத்தை இதன் மூலமாக நாம் பெருக்க முடியுமா? இது போன்ற பல கேள்விகள் முருகனுக்கும் கலாவிற்கும் இருந்தன. இதை கற்றுக்கொண்ட பின்னர்தான் இவர்கள் இதில் அதிகமான வருமானத்தை ஈட்ட முடிந்தது. ஒரு வேல்யூ இன்வெஸ்டிங் என்றால் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை முருகனும் கலாவும் எப்படி கற்றுக்கொண்டார்களோ அதை இப்போது பார்ப்போம். முதலில் அடிப்படை ஆராய்ச்சி, அதாவது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். ஒரு நிறுவனம் தன்னுடைய கடன், தன்னுடைய வருமானம், தன்னுடைய செலவினங்கள் அனைத்து அடிப்படை ஆராய்ச்சியையும் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். PE ratio, டெப்ட் to equity ratio போன்ற முக்கியமான ரேஷியோக்களை கண்டுபிடிக்க வேண்டும். பங்கின் உண்மையான மதிப்பை, அதாவது இன்ட்ரின்சிக் வேல்யூவை கண்டுபிடித்தல். சந்தையின் சரிவை உபயோகித்து விலை குறைவான நேரத்தில் நல்ல பங்குகளை வாங்க துவங்குதல். நீண்டகால நோக்கத்தோடு பங்குகளில் முதலீடு செய்தல். ஒரு நிறுவனத்தின் நிர்வாகம் எப்படி செயல்படுகிறது என்பதை தொடர்ந்து கவனித்தல். ஒரு நிறுவனம் எப்படி செயல்படுகிறது என்பதை தொடர்ந்து கவனித்தல். சந்தையில் ஏற்படும் அபாயங்களை கண்டுபிடித்தல். அபாயத்தை சமாளிக்க கற்றுக்கொள்ளுதல்.
சந்தை அபாயமானது என்றாலும் குறைந்த அபாயத்தில் நாம் அதை எப்படி கற்றுக்கொள்வது என்று கற்றுக்கொள்ளுதல். ஒரு பங்குகளில் மட்டும் இல்லாமல் நிறைய பங்குகளில் முதலீடு செய்தல். இதுபோன்று வேல்யூ இன்வெஸ்டிங்கை முருகனும் கலாவும் கற்றுக்கொண்டு அதில் முதலீடு செய்து பல மடங்கு லாபத்தை அள்ளினர். முருகன் முதலீடு செய்ய ஆரம்பித்த 15 வருடங்கள் கழித்து அவன் கையில் பங்குச் சந்தையில் இருந்து மட்டும் கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் விலை மதிப்புள்ள பங்குகள். அவன் முதலீடு செய்தது குறைந்த விலையில், ஆனால் கிடைத்ததோ மிக அதிக லாபம். தலா 20% வருட ரிட்டர்ன்ஸில் அவனுக்கு பங்குச் சந்தையில் இருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைத்தது. அவன் தொழிலில் இருந்து பெறப்பட்ட வருமானத்தில் ஒரு பகுதியை இதில் முதலீடு செய்து அவன் ஒரு கோடீஸ்வரன் ஆனான். எந்த ஒரு பணபலமும் இல்லாத தன்னுடைய முயற்சியினால் மட்டுமே முருகன் இந்த முன்னேற்றத்திற்கு காரணமாய் இருந்தான். முருகன் இப்பொழுது தன்னுடைய குடும்பத்தினர் அனைவருடனும் ஆனந்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இதேபோல் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு வேல்யூ இன்வெஸ்டிங்கை கற்றுக்கொண்டால் உங்களுடைய வாழ்வையும் செழுமையாக்கலாம். அதற்கு முருகனின் வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டு.